ஞான முகாம் நீட்டு சொல்லி 3 நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும். நம்ம இந்த சாஸ்திரங்களில் வந்து ஒரு 2 டெர்மினாலஜி சொல்லுவாங்க. மனோலயம், மனோநாசம்னு சொல்லுவாங்க. மனோலயம்னா என்ன, மனோநாசம்னா என்ன? இப்போ உதாரணமாக இப்போ நமக்கு வந்து நம்ம நாக்கு இருக்குது. இந்த நாக்கு வந்து இருக்கிறது தெரியாமல் இருந்துவிட்டோம். ஆனால் நாக்கை வச்சு தான் எல்லா சுவையையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இனிப்பு, கசப்பு, புளிப்பு எல்லா சுவையும் நாக்கை வச்சு தான் தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம எதையுமே சாப்பிடாமல் இருந்தோம்னு சொன்னால் நம்ம நாக்கு என்ன உணர்வோடு இருக்குன்னு சொன்னால் எந்த உணர்வோடும் இருக்காது, வெறும் சைலண்ட்டாக தான் இருக்கும். இப்போ நம்ம இனிப்பை வாயில் போடுறோம். அப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னால் அந்த நாக்கே வந்து இனிப்பாக மாறிடுது. அது இனிப்பாக ஒரு தன்மாற்றம் அடைஞ்சு தான் இனிப்பை காட்டுது. அதே மாதிரி கசப்பை வாயில் போடுறோம்னு சொன்னால் நம்ம நாக்கே வந்து கசப்பாக தன்மாற்றம் அடையுது. தன்மாற்றம் அடைஞ்சு தான் என்ன மாற்றம் அடையுதோ அந்த மாற்றத்தை அதை காட்டுது. இப்போ இதே மாதிரி தான் என்னென்னு சொன்னால் இந்த மனோலயங்கிறது அப்படித்தான். இப்போ ஒரு மரத்தை பார்க்குறோம். மரத்தை பார்த்தோன்னு சொன்னால் நம்முடைய மனசே வந்து அந்த மரமாக வடிவெடுத்துருது. மனமே மரமாக வடிவெடுத்து தான் மரத்தை மரம்னுட்டு புரிஞ்சுக்கிடுறோம். அதே மாதிரி ஒரு மிருகம் ஒன்று ஓடுது, ஒரு யானை ஒன்று வருது. அந்த யானையை பார்த்து யானைன்னு புரியணும்னு சொல்லி சொன்னால் நம்ம மனசே வந்து யானையாக மாறி யானையன்னுட்டு புரிஞ்சுக்கிடுது. இப்படி எதையாவது ஒரு வடிவத்தை எடுக்கிறதுக்கு பேரும் மனோலயம்னுட்டு பேர். இப்போ நம்ம ஒரு மரத்தை பார்க்குறோம். மரத்தை பார்த்தோம்னு சொன்னால் நம்ம மனசு வந்து அந்த வடிவத்தில் அந்த மரத்தினுடைய வடிவத்தை எடுத்துருது. மரத்தினுடைய வடிவத்திலே இருந்ததுன்னு சொன்னால் அப்புறம் அடுத்ததை நம்ம பார்த்து புரிஞ்சிக்க முடியாது. அப்போ இந்த வடிவத்திலேருந்து விடுபட்டால் தான் அடுத்த வடிவத்தை எடுக்க முடியும். அப்போ அது வந்து கணந்தோறும் புதுசு புதுசாக வடிவத்தை எடுக்கிறதுக்கு ஏற்கனவே எடுத்த வடிவத்திலேருந்து விடுபடணும். ஏற்கனவே ஒரு வடிவத்தை எடுக்கிறதுக்கு பேரும் மனோலயம். அப்படி எடுத்த மனோலயத்திலிருந்து விடுபடுறதுக்கு பேரும் மனோநாசம். இவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இப்படி ஒரு மனதினுடைய இயக்கம் அப்படி நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த மனோலயமும் மனோநாசமும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதான் நம்ம லிபரேஷனுங்கிறது அவ்வளோதான். ஒரு மனதினுடைய லயமும் மனோநாசமும் சேர்ந்து இயங்கிக்கிட்டே இருக்கு. இது வந்து இடையறாக இயங்கிக்கிட்டே இருக்கு. இப்படி ஒரு ஒரு ஆறு மாதிரி ஓடக்கூடிய ஒரு மனதினுடைய இயக்கம் வந்து இயற்கையானது. இதில் நம்ம செய்கிறதுக்கு அங்கே ஒன்றுமே கிடையாது. இயற்கையாக அப்படியே தான் இருக்குது.
இதில் நாம் வந்து எதையாவது ஒன்று பிடிச்சிட்டோன்னு சொல்லி சொன்னால், இப்படி தான் இருக்கணும் நீ பிடிச்சிட்டோன்னு சொன்னால் பிரச்சனை ஆயிடும். இப்போ நாம் வந்து ஒரு யானையை பார்த்து யானை தான் நல்லாயிருக்கு, வேறு வடிவத்துக்கே போக மாட்டேன்னு சொன்னால் வேறு வேறு எதையுமே செய்ய முடியாது, அதிலே நின்று போயிடும். அப்போ நம்ம எதையோ ஒரு இடத்துல லயத்தில் மாட்டிக்கிடுறோம்னு சொன்னால் அது பிரச்சனையாயிரும். அப்போ எந்த லயத்துலேயும் நம்ம லாக் ஆகிடக்கூடாது. எந்த லயத்துலேயும் லாக் ஆகலைன்னு சொன்னால் மனசு வந்து சுதந்திரமாக ஒரு ஆறு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும். அது மனசு வந்து வினாடிக்கு வினாடி புத்தம் புதுசாக ஓடிக்கிட்டே இருக்கணும், புத்தம் புதுசாக இயங்கிட்டே இருக்கணும்னு சொன்னால் அதுதான் லிபரேஷன், முக்தி, மோட்சம் எல்லாமே அதுதான். அது மனோநாச நிலைங்கிறது அதுதான். மனோநாச நிலையில் எப்போவுமே மனசு இயங்கிட்டே இருக்குது. ஏற்படுது மாறுது, ஏற்படுது மாறுது, தோன்றுது மறையுது. இப்போ இது வந்து ஒரு ஒரு புத்தம் புதுசாகவே ஒரு புத்தம் புது ஆறாவே ஓடிக்கிட்டே இருக்குது. ஆற்றுல வந்து பழைய தண்ணின்னுட்டே ஒன்றுமே இருக்காது, எப்பவும் புத்தம் புதுசாக தான் இருக்கும். எப்போவுமே ஆறு வந்து ஃபுல்லாக தான் இருக்கும். ஆனால் எப்பவும் புதுசாகவே இருக்கும், பழசாகவே இருக்காது. அதே மாதிரி நம்ம மனசும் வந்து எப்போவுமே புத்தம் புதுசாகவே இருக்கும், எப்பவும் ஃபுல்லாக தான் இருக்கும். இதில் நமக்கு எங்கேயோ ஒரு இடத்துல லாக் பண்ணிட்டோம்னு சொன்னால் அதுதான் பிரச்சனை. அதனால் நம்ம அங்கே எதையுமே தேர்ந்தெடுக்க தேவையில்லைன்னு சொல்லி நம்ம ஒரு முடிவு எடுத்துட்டோம்னு சொன்னால் அந்த லிபரேஷனுக்கு இடையூறு பண்ணாதபடி நம்முடைய மனசை நம்ம முழு சுதந்திரம் கொடுத்துட்றோம். அப்போ மனசு வந்து முழு சுதந்திரமாக இயங்குறது தான் இருக்கிறதுலே உச்சமான நிலைங்கிறது அதுதான். ஏன்னா அந்த உச்சமான நிலைங்கிறது இயற்கையான நிலை, நம்ம அடைய வேண்டிய நிலையே கிடையாது. நாம் என்ன பண்ணிடுறோம், அதில் எதையோ ஒன்று செலக்ட் பண்ணி இதை பிடிச்சிக்கிட்டு இந்த நல்ல நிலையாக இருக்குது, மன அமைதியாக இருக்குது, நீ மகிழ்ச்சியாக இருக்குது, வருத்தமே வரக்கூடாது, பயமே வரக்கூடாது, கோபமே வரக்கூடாது, எப்பவுமே மகிழ்ச்சியாகவே இருக்கணும்னு சொல்லி எதையாவது பற்றி பிடிக்கிறது தான் பிரச்சனை. நம்ம எதையுமே பற்றி பிடிக்கலன்னு சொன்னால் நம்முடைய இயற்கையான நிலையே எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. அதனால் தப்பு கண்டுபிடிக்கிறது தான் பிரச்சனையே. எல்லாமே கரெக்டாக இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் நமக்கு இங்கே செய்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, எல்லாமே கரெக்டாக தானே இருக்குது. நம்ம எதையோ தப்பு இருந்ததுன்னா சரி பண்ணணும். எல்லாமே கரெக்டாக இருக்கும்போது என்ன பண்ணுறது, எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. அப்போ நம்ம மனதினுடைய இயக்கம் வந்து சரியாக இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் நமக்கு எந்த வேலையுமே அங்கே ஒன்றுமே கிடையாது. அதனால் எல்லாத்தையும் நம்ம வந்து இதில் ஞானம்னா என்ன, லிபரேஷனா என்னங்கிற ஒரு டெஃபினிஷன் மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போதும். வேறு இதில் நம்ம செய்கிறதுக்குன்னுட்டு சொல்லி ஒன்றுமே இல்லை. நம்ம செய்கிறதுக்குன்னு சொல்லி ஏதாவது இருந்ததுன்னு சொன்னாலே நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட்டோன்னு இருக்கும். தப்பாக புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் செய்கிறதுக்கு எங்கேயோ ஏதோ வேலை இருக்குது, நம்ம என்னதையோ ஒன்று பண்ணணும்னு சொன்னால் நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா நம்ம ஏதோ ஒரு நிலையை அடையணும், எதையோ ஒன்று செய்யணும். ஆனால் இங்கே என்ன, எந்த முயற்சியுமே தேவையில்லை. எல்லா முயற்சிகளும் பண்ணால் நான் என்னன்னு சொன்னால் நம்ம எங்கெங்கேயோ போனதுக்கு இந்த முயற்சிகள் பண்ணனால தான் நம்ம அங்கே கூடியிருக்கிறோம். அதனால் ஏதோ ஒரு வழிகாட்டுறதுக்கு ஏதோ ஒரு வகையில் உதவி பண்ணியிருக்கு. நம்ம பண்ண முயற்சி எல்லாமே ஏதோ ஒரு வகையில் நம்மளை ஆற்றுப்படுத்தியிருக்கு, அவ்வளோதான். ஆனால் நம்ம அந்த எல்லா முயற்சியினுடைய எண்ட் பாயிண்ட் என்னங்கிறத கண்டுபிடிச்சிக்கணும். முயற்சியினுடைய கடைசி நிலை என்னங்கிறத கண்டுபிடிச்சிக்கணும். முயற்சியை கடந்த நிலை என்னங்கிறத கண்டுபிடிச்சிக்கணும்.
அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் போதும். நமக்கு அங்கே ஒரு வேலையுமே இல்லை, மனதினுடைய இயக்கத்தில் நமக்கு எந்த வேலையுமே இல்லைன்னு சொல்லி ஒரு கன்க்ளூஷன், ஒரு முடிவுக்கு வந்தால் போதும். ஆனால் என்னென்னு சொன்னால் காலங்காலமாக என்னெல்லாமோ நிறைய ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு அனுபவங்கள், இந்த அனுபவங்கள் உயர்ந்தது, அந்த அனுபவங்கள் உயர்ந்ததுன்னு சொல்லி நம்மளை நிறைய குழப்பின்னு குழப்பிட்டாங்க. அதனால் நாம் என்ன பண்ணிடுறோம்னு சொல்லி சொன்னால், ஏன்னா நமக்கு தெரியலைன்னு சொல்லி மற்றவங்கள கேட்குறோம். இப்போ நமக்கு வழிகாட்டுறவங்க வந்து குழப்பிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அவங்க குழப்பிக்கிட்டே இருக்கிறாங்க, நாமளும் குழம்பி போயிடுறோம். அதனால் இதில் வந்து நீங்களே உங்களுக்கு நீங்களே மாஸ்டராக இருந்து தான் நீங்கள் அதை கண்டுபிடிச்சிக்க வேண்டியிருக்கு. நீங்கள் அடுத்தவங்களை பின்பற்றுறதா இருந்துன்னு சொன்னால் அது கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு தான் பின்பற்றணும். ஏன்னா இதை வந்து அங்கே ஒன்று அடையிறதுக்கு அங்கே ஒன்றுமே கிடையாது. எதையோ ஒன்று அடையணும்னு சொன்னால் நீங்கள் எதோ ஒன்று தேடணும், ஏதோ செய்யணும், யாரையோ பின்பற்றணும். ஏன்னா அங்கே வழிகாட்டுறவங்க எல்லாருமே தப்பு தப்பாக வழிகாட்டிகிட்டு இருக்கிறாங்க. எதையோ அடையணும்னு. இப்போ இதெல்லாம் யோகாவுக்கு கரெக்டு தான். நம்ம yoga பண்ணணும், தியானங்கள் பண்ணுறோம், தவம் பண்ணுறோம், அதனால சில நன்மைகள் கிடைக்குது. இப்போ நாங்களும் கூட தியானம் யோகம்னாலும் தனியாக நடத்த தான் செய்கிறோம், அதில் சில நன்மைகள் கிடைக்குது. ஆனால் ஞானத்துக்கும் அதுக்கு எந்த சம்மந்தமுமே இல்லை, லிபரேஷனுக்கு அதுக்கு எந்த சம்மந்தமுமே இல்லை. ஞானம் லிபரேஷனுங்கிறதெல்லாம் உண்மையிலேயே நமக்கு அத்தியாவசியமாக தேவையானது அதுதான். லிபரேஷனுங்கிறது நம்முடைய இயற்கையான நிலை, இயற்கையிலே ஹையஸ்ட் ஸ்டேட்டுங்கிறது லிபரேஷன் தான். அது இயற்கையாகவே இருந்துகிட்டு இருக்கு, அதை நம்ம அடைய வேண்டிய அவசியமே இல்லை. அது தொந்தரவு பண்ணாமல் இருந்தால் போதும். அதனால் நம்ம வந்து ஞானம் என்றால் என்னங்கிற ஒரு கேள்விக்கு சரியான ஆன்சர் மட்டும் நீங்கள் கண்டுபிடிச்சிக்கிட்டிங்கன்னா போதும். இது ஒரு இன்டலெக்சுவல் மேட்டர் தான். இது இப்போ பயிற்சி முயற்சிகளே அங்கே தேவையே கிடையாது. ஆனால் என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு ஆரம்ப காலத்தில் உள்ளவங்களுக்கு எதையோ ஒன்று பண்ணி எதையோ அடைஞ்சால் மட்டும்தான் அவங்களுக்கு ஏதோ ஒன்று அடைஞ்ச மாதிரி தெரியும், ஏதோ ஒரு நல்ல ஒரு நிறைவு கிடைச்ச மாதிரி இருக்கும். அதனால் ஏதோ ஒரு வகையில் ஒரு ஆரம்ப காலத்தில் நம்மளை நாமளே ஏமாற்றிக்கலாம். ஆனால் கடைசி வரைக்கும் நாமளே ஏமாற்றிக்கிட்டே இருந்தோம்னா அது வேஸ்ட் அது. அதனால் நாம் வந்து நம்ம ஏமாற்றினதில் நம்மளை நாமளே ஏமாற்றிக்கிட்டது போதும், நாமளே ஏமாந்ததெல்லாம் போதும், நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் போதும். இங்கே ஒன்றும் பண்ண தேவையில்லை, எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. அதனால் அகத்தை பொறுத்தளவில் அது இயற்கையாக இயங்குறதே கரெக்டு. நம்ம எதையுமே செலக்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா எல்லாமே வினாடி தான் தோன்றி மறையுது, புத்தம் புதுசாக தான், பழசுன்னுட்டு அங்கே ஒன்றுமே கிடையாது. ஏன்னா இயற்கையினுடைய இயக்கத்திலேயே எல்லாமே வினாடிக்கு வினாடி மாறிக்கிட்டே இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டேபிள், இந்த சேர் இருக்குது, நீ ஒரு வருஷம் கழித்து பார்த்தாலும் இந்த சேர் இப்படி தான் இருக்கும். ஆனால் இங்கேயுமே மாற்றங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது, ஒவ்வொரு அணுக்களும் மாறிக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் இது வந்து வெளியே ஈஸியாக தெரியாது. இப்போ நம்ம என்னுடைய பாடியை நீங்கள் நாளைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இன்றைக்கி இருக்கிற மாதிரி தான் நாளைக்கு இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் இங்கே நம்ம ஒவ்வொரு உடல்லையுமே அணுக்கள்லாம் மாறிக்கிட்டே தான் இருக்குது, வினாடிக்கு வினாடி மாறிட்டு தான் இருக்குது.
ஆனால் இதோட இந்த உடலினுடைய மாற்றம் இன்னும் கொஞ்சம் வேகமாக இருக்கும். இப்போ இதே மாதிரி நம்ம மன அனுபவங்கள் அதுவும் வினாடிக்கு வினாடி மாறிக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் மனதினுடைய மாற்றம் எப்படி இருக்குன்னா மின்னல் வேகத்தில் இருக்குது. இதனுடைய வேகம் ஒரு அம்சம், உடலினுடைய வேகம் ஒரு அம்சம், மனதினுடைய வேகம் அடுத்த கட்டம் மின்னல் வேகத்தில் இருக்குது. இப்போ நம்முடைய மன அனுபவங்கள் எல்லாமே ஒரு மின்னலால் ஆக்கப்பட்ட ஒரு ஆறு தான், மின்னல் ஆறு தான், அப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்குது. இதில் நம்ம வந்து எதையோ பிடிச்சாதான் பிரச்சனை. இப்படி தான் இருக்கணும்னு நினச்சோன்னு சொன்னால் அங்கே போராட்டம் வந்துடுது. அதனால் அகத்தை பொறுத்தளவில் நமக்கு எந்த வேலையுமே இல்லை, எல்லாமே கரெக்டு தான் சொல்லி நம்ம ஒரு கன்க்ளூஷன் மட்டும் புரிஞ்சுக்கிடணும். ஏன்னா அதுவும் நம்ம மனசை வச்சு தான் செய்ய வேண்டியிருக்கு. ஏன்னா நம்ம மனசு தான் நமக்கு எல்லாமே இருக்குது. மனது பிரச்சனையும் மனசு தான், தீர்வும் மனசுக்குள்ளே தான் இருக்குது. அதனால் நம்ம மனசு தான் எந்த பிரச்சனையும் உண்டு பண்ண மனசு தான் அதுக்கு தீர்வு என்னங்கிறதையும் கண்டுபிடிச்சிக்க வேண்டியிருக்கு. தப்பாக புரிஞ்சுக்கிட்ட மனசு தான் சரியாகவும் புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. அதனால் நம்ம மனதை வச்சே மனதுக்குள்ளே நமக்கு எந்த வேலையுமே இல்லைங்கிற ஒரு கன்க்ளூஷனுக்கு நம்ம வந்தோம்னு சொன்னால் அந்த மனசை வந்து நம்ம இயற்கைக்கு விட்டுறோம். இயற்கைக்கு விட்டுட்டோம்னு சொன்னால் அது எல்லாமே அடிச்சுட்டு போயிடுது. எல்லா அழுக்குகள் எல்லாமே அடிச்சுட்டு போயிடுது. அங்கே எதுவுமே தேங்கி நிற்காது. இயற்கை வந்து எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிடுது. பழைய பதிவுகள், பழைய சம்ஸ்காரங்கள், பழைய இயல்புகள் எல்லாத்தையுமே மாற்றி அமைச்சிருது. அதனால் நாம் வந்து அந்த இயற்கைக்கு இடம் கொடுத்தா போதும். அறிவை பொறுத்தளவில், மனசை பொறுத்தளவில் இயற்கைக்கு இடம் கொடுத்துட்டோம்னு சொன்னாலே இயற்கை எல்லாத்தையும் பார்த்துக்கணும். நமக்கு செயற்கைக்கு இங்கே இடமே இல்லை, நமக்கு அங்கே வேலையே இல்லைங்கிறத மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டால் போதும். அதனால் நம்ம வந்து ஞானம்னா என்ன, லிபரேஷன்னா என்னங்கக்கூடிய ரெண்டு டெர்மினாலஜிக்குள்ளே ஒரு டெஃபினிஷன் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். இயற்கையாக இயங்கிறது லிபரேஷன், அங்கே நமக்கு எந்த வேலையுமே இல்லைன்னு கண்டுபிடிச்சிக்கிறது ஞானம், அவ்வளோதான்.